Hi friends, இது உங்கள் Learn with G M K. நம்ம சேனலில் இப்போ T N P S C group two group four எக்ஸாம்க்கான new syllabus wise Tamil video தான் பார்த்துட்ருக்கோம். அலகு ஒன்றில் எழுத்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இப்போ சொல் இலக்கணம் வந்து பார்த்துட்ருக்கோம். அயர் சொல் தமிழ் சொல் அப்படிங்கிற சிலபஸில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த டாப்பிக்கை தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நா முந்நூறு டு நானூறுக்குள்ளே வந்துட்டு நமக்கு இந்த சொல் சொற்கள் வந்துட்டு நம்ம கொடுத்துருக்கோம். நியூ புக்கு ஓல்டு புக்கு ரெண்டும் சேர்த்து வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஒரு நூறு சொற்கள் வந்துட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷனும் நம்ம பார்த்துடலாம். நம்ம வீடியோஸை ஃபுல் ஃபுல்லாக இப்போ தான் பார்க்குறீங்க அப்படிங்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோ போட போட உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மொபைலில் ஷோ ஆகும். ஸோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். ஓகேவா? வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கடைசியில் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த கிரந்த எழுத்துக்கள் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத மொதல் பார்த்துடலாம். இந்த ஜா, ஷா, ஷா, ஹா, க்ஷ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வடமொழி, அந்த வடமொழியில் உள்ள அந்த சவுண்டை நமக்கு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தமிழ் அறிஞர்களால் வடிவமைக்கப்பட்ட கிரந்த எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி நம்ம இதை வந்து சொல்கிறோம். அடுத்ததா வலுவு சொற்கள்னா என்ன? வலுவு சொற்கள்னா தவறான சொற்கள், அதாவது பிழையுள்ள சொற்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எடுத்துக்காட்டா அதுகள், அவைகள் அப்படிங்கிறது. அது அவை அப்படிங்கிறது தான் கரெக்டு. அதுகள் அவைகள் அப்படின்னு சொல்றது தவறானது. ஓகேவா? இப்போ இதை இந்த மாதிரியா பிழையோட இருக்கக்கூடிய அந்த சொல்ல நம்ம வலுவு சொற்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்போ அயர் சொல் பிறமொழி சொற்கள் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். பிற மொழிகளில், அதாவது வேற மொழியில இருந்து நம்ம தமிழ்ல வழங்கி வரக்கூடிய அந்த சொற்கள் தான் நம்ம பிற மொழி சொற்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதாவது வடமொழி இல்லாத சொற்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த சொற்கள்ல பார்த்தீங்கன்னா வடமொழி இதை வந்துட்டு நம்ம சேர்க்க மாட்டோம். அது மாதிரி தமிழ் சொற்களும் இல்லாமல் வேற ஒரு மொழி சொற்கள் இருக்கு அப்படின்னா அதை தான் நம்ம அயர் சொல், அதாவது பிறமொழி சொற்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். எடுத்துக்காட்டா சாவி, சன்னல், பண்டிகை, ரயில், கேணி, பெற்றம் இதெல்லாமே. பெற்றம் அப்படிங்கிறது பசுவை குறிக்கக்கூடிய ஒரு சொல். ஓகேவா? பிறமொழி சொல். ஓகே, இப்போ வந்துட்டு நம்ம அந்த வேர்ட்ஸை வந்துட்டு பார்த்துடலாம். கம்ப்யூட்டர், கம்ப்யூட்டர் அப்படிங்கிறத கணினி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஒன்று ஒன்றா பார்த்துடலாம், வரிசையாக பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக தெரியுது, அந்த வேர்டு உங்களுக்கு மறக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. கம்ப்யூட்டர் கணினி, காலிங் பெல் அழைப்பு மணி, மிஷின் எந்திரம், ரோபோ இயந்திர மனிதன், கேணி கிணறு, பெற்றம் பசு, லக்ஷ்மி இலக்குமி, விஷம் விடம், அச்சன் தந்தை, விஞ்ஞானம் அறிவியல், பரீட்சை தேர்வு, லட்சியம் குறிக்கோள், அதிபர் தலைவர், ஆச்சரியம் வியப்பு, ஆரம்பம் தொடக்கம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வர்றது ஃபுல்லுமே பிறமொழி சொற்கள், இந்த சைடு வர்றது ஃபுல்லுமே தமிழ் மொழி சொற்கள். ஓகேவா? அபாயம் இடர், தேகம் உடல், சரித்திரம் வரலாறு, சத்தம் ஓசை, ஆதி முதல், உத்தரவு கட்டளை, தினம் நாள், சந்தோஷம் மகிழ்ச்சி, பிளாக் போர்டு கரும்பலகை, கோல்டு பிஸ்கட் தங்கக்கட்டி, வாடகை குடிக்கூலி, மாதம் திங்கள், போலீஸ் காவலர், நிச்சயம் உறுதி, உத்தரவாதம் உறுதி, சம்பளம் ஊதியம், ஞாபகம் நினைவு, வருடம் ஆண்டு, தேசம் நாடு, வித்தியாசம் வேறுபாடு, உற்சாகம் பூரிப்பு, விசா நுழைவு இசைவு, பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு, கம்பெனி நிறுவனம், பத்திரிகை நாளிதழ், கோரிக்கை வேண்டுதல், யுகம் அப்படின்னா ஊழி, ராசியம் ராஜ்யம் அப்படிங்கிறது தான் நாடு, சரித்திரம் வரலாறு, முக்கியத்துவம் முதன்மை, சொந்தம் உறவு, சமீபம் அருகில், தருணம் உரிய வேலை, பந்து உறவினர், அலங்காரம் ஒப்பனை, லட்சணம் அழகு, அனுபவம் பட்டறிவு, நட்சத்திரம் விண்மீன், ஜனங்கள் மக்கள், பௌத்திரன் பெயரன், பேரன் சொல்லுவாங்கல்ல பேரன் பேத்தி, ஸோ அந்த தான் பௌத்திரன் அப்படின்னா பேரன் அப்படிங்கிறது தான் தமிழில் கரெக்டானது, பேரன் அப்படின்னு சொல்லக்கூடாது. நமஸ்காரம் வணக்கம், ஜனங்கள் மக்கள், கும்பாபிஷேகம் குடமுழுக்கு, ஆசிர்வதித்தல் வாழ்த்துதல், சம்பிரதாயம் மரபு, ஜாஸ்தி மிகுதி, விஷயம் செய்தி, நாஸ்டா சிற்றுண்டி, அங்கத்தினர் உறுப்பினர், அபூர்வம் புதுமை, ஆராதனை வழிபாடு, உபயோகம் பயன், அபிஷேகம் திருமுழுக்கு, ஜென்ம நட்சத்திரம் பிறந்த நாள், சிரஞ்சீவி திருநிறை செல்வன், போ ஃபோன் தொலைபேசி, லீவ் விடுப்பு, இன்சூரன்ஸ் பேப்பர் ஆயுள் காப்பீட்டு படிவம், ஸ்பெஷல் பெர்மிஷன் சிறப்பு அனுமதி, பர்த்டே பிறந்த நாள், ஈவினிங் மாலை, thanks நன்றி, நிருபர் செய்தியாளர், கோல்டு பிஸ்கட் தங்கக்கட்டி, யூஸ் பயன்படுத்தி, ஈக்குவலாக சமமாக, வெயிட் எடை, எக்ஸ்பெரிமெண்ட் பரிசோதனை, பட் ஆனால், ஆன்சரை ஆன்சரை விடையை, ஆல் the best எல்லாம் நன்மைக்கே, ரிப்பீட் மறுபடி, வாடகை குடிக்கூலி, நிச்சயம் உறுதி, சம்பளம் ஊதியம், தேசம் நாடு. ஓகேவா? நூற்றி இருபது பார்த்தாச்சு. இன்னைக்கு வீடியோவில் நம்ம மொத்தம் நூற்றி இருபது பார்த்தாச்சு. ஸோ அடுத்த வீடியோவில் நூற்றி பத்து அந்த மாதிரி பார்த்து நம்ம வந்துட்டு ஒரு மூணு இதோட சேர்த்தே மூணு கிளாஸில் நம்ம கவர் பண்ணோம். இது போக நம்ம இன்னும் ரெண்டு கிளாஸில் வந்துட்டு அயர் சொல் தமிழ் சொல்ல நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். உண்மையிலே உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, இந்த சீரீஸ் நம்ம வந்து வீடியோஸில் இந்த சீரீஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வந்துட்டு லைக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சிலபஸ் வைஸ் வந்துட்டு நம்ம என்ன நோட்ஸ் வந்துட்டு நீங்கள் இந்த நோட்ஸ் நீங்கள் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம புக்காகவே ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ புக்கில் நம்ம அந்த கண்டென்ட் என்ன கொடுக்குறோமோ அதே கண்டென்ட்டு தான் உங்களுக்கு இங்கே கொடுக்குறோம். உங்கள் இன்கேஸ் நீங்கள் வீடியோ பார்த்தே படிச்சுக்கலாம், நோட்ஸ் எடுத்துக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு டைம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் புக்கு வேணும்னாலும் வாங்கிக்கலாம். Thank you.